Welcome to 7 second GK. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு ஒன்று தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த தேர்வு ஒன்றில் வந்து என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம்னா தனிமங்களும் சேர்மங்களும். அந்த டாபிக் தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், எளிய பொருட்களாக பகுக்க முடியாத பொருட்களுக்கு தனிமங்கள் என்று பெயரிட்டவர்? Answer D, Robert Boyle. Second question, நீரில் கரையாத கரிம சேர்மங்கள் கரிம கரைப்பான்களில் கரையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈத்தர், கார்பன் டெட்ராகுளோரைடு, டொலுவின் மூணுமே வந்து பார்த்திங்கன்னா சரியான ஆன்சர் தான். அதனால் ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, இவை அனைத்தும் சரியானது. கொஷின் நம்பர் 3, நம் பற்களை வலுப்படுத்த உதவும் பற்பசையில் காணப்படும் சேர்மம்? Answer A, fluorine. Question number 4, சிலைகள், நாணயங்கள், அழைப்பு மணிகள் செய்ய பயன்படும் கலவைகள்? Answer C. Question number 5, நவீன ஆவர்த்தன அட்டவணையில் நமக்கு தெரிந்து இதுவரை உள்ள தனிமங்களில் எத்தனை இயற்கையில் காணப்படுகின்றன? Answer B, 92. Question number 6, பற்றாசு என்பது? ஆன்சர் ஏ, ஈயம் மற்றும் வெள்ளியம் கலந்த கலவை. பற்றாசுனா ஈயம் மற்றும் வெள்ளியம் கலந்த கலவை. கொஷின் நம்பர் 7, பொறுத்துக. இப்போ பொறுத்துகளை பார்த்தீங்கன்னா சேர்மம் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொதுப்பெயர் வந்து இந்த சைடு வந்து கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் தான் வந்து சரியான முறையில் வந்து பொருத்தணும். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், தாமிர சல்பேட். தாமிர சல்பேட்னா மயில் துத்தம். Second potassium nitrate. Potassium nitrate பார்த்தீங்கன்னா saltpetre. Calcium sulphate. Calcium sulphate வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம். நெக்ஸ்ட்டு கந்தக அமிலம். கந்தக அமிலம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் விட்டிரியால் எண்ணெய். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, 4 3 2 1. கொஷின் நம்பர் 8, பழங்கள் மற்றும் காய்கறிகளில் அதிகமுள்ள தனிமம்? Answer A, potassium. Question number 9, பட்டாசு தொழிற்சாலைகளிலும் ராக்கெட் எரிபொருள்களை பற்ற வைக்கும் பொருளாகவும் பயன்படுவது? Answer A, boron.
கொஷின் நம்பர் 10, உள் இடைத்தனிமங்கள் எனப்படுவது? உள் இடைத்தனிமங்கள் எனப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா லாந்தைடும் ஆக்டினைடு. இது ரெண்டுமே வந்து சரியானது தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, ஏ மற்றும் பி. கொஷின் நம்பர் 11, மாறியுள்ளதை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து எது வந்து மாறியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா neon. Answer B. Question number 12, தவறானதை தேர்ந்தெடு. இதில் வந்து தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். திரவம் திரவம் காற்றில் உள்ள நீராவி, இதுதான் வந்து தவறானது. திண்மம் திண்மம் தங்கத்தில் கரைக்கப்பட்ட காப்பர். வாயு வாயு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் ஈலியம் வாயு கலவை. அதே திரவம் திண்மம் பார்த்தீங்கன்னா பாதரசத்துடன் கலந்த சோடியம். நெக்ஸ்ட் வந்து கொஷின் நம்பர் 13, பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், அதில் முலாம் பூசுதல், துத்தநாகம் பூச்சி வறுத்தல். நெக்ஸ்ட் வந்து காற்றில்லா. காற்றில்லானா காற்றில்லா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு. நெக்ஸ்ட் பாருங்க ஆக்சினேட்டர். ஆக்சினேட்டர்னா அலுமினோ வெப்ப ஒடுக்கு வினை. பற்குழி அடைத்தல். பற்குழி அடைத்தல்னா சில்வர் ஒடுக்கு வினை, டின் ரசக்கலவை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, 2 1 4 3, இதுதான் வந்து சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் 14, பிஸ்மத் மற்ற தனிமங்களுடன் சேர்ந்து டேஸ் மருந்தாக பயன்படுகிறது. ஆன்சர் ஏ, வயிற்றுப்போக்கு சிகிச்சைக்கு. கொஷின் நம்பர் 50, எப்சம் உப்பின் படிகமாக்கல் நீர் மூலக்கூறின் எண்ணிக்கை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, 7. கொஷின் நம்பர் 16, ஈரமுறிஞ்சி கரைப்பவை என அழைக்கப்படுபவை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. கொஷின் நம்பர் 17, பொறுத்துக. சலவை soda sodium carbonate. Baking soda, baking சோடானா sodium bicarbonate. Caustic soda, caustic சோடானா sodium hydroxide. Caustic potash, caustic பொட்டாஷ்னா potassium hydroxide. Answer பார்த்தீங்கன்னா சி, 4 1 2 3, இதுதான் வந்து சரியானது. நெக்ஸ்ட்டு வந்து கொஷின் நம்பர் 18 பாருங்கள். மந்த வாயுக்கள் என்று அழைக்கப்படுபவை. மந்த வாயுக்கள் பார்த்தீங்கன்னா 18வது தொகுதி தனிமங்கள். Answer C.
கொஷின் நம்பர் 19, கரைப்பானை கொண்டு சாறு இறக்குதல் முறையில் டேஸ் அவசியம். பிரிப்புணல். Answer A. Question number 20, பொறுத்துக. நண்பர்களே, கொஷின் நம்பர் 20க்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதோட பார்த்தீங்கன்னா தேர்வு 1 வந்து கம்ப்ளீட் ஆகுது. இவன் வந்து டாபிக் வைஸில் வந்து மிக முக்கியமான கொஷின்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்டு வரலாம். மொத்தம் வந்து ஒரு 46 தேர்வு வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து பார்த்துட்டு அதோட pdf பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணுறோம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணலாம், நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இந்த 46 தேர்வு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுற ஒவ்வொரு தேர்வு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து என்ன டாபிக்னு சொல்லிட்டு நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணால் நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணால் நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இதோட pdf வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பிசிக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். இல்லைனா வந்து நம்ம டெலிகிராம் சேனல்லே வந்து ஃபஸ்ட்டு 7 தேர்வோட கொஷின் வந்து கொடுத்துருக்கோம். அந்தாட்டு வந்து மாடல் டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு தமிழ் வந்து இயல் வாரியாக கூகுள் ஃபார்மில் வந்து கனெக்ட் பண்ணுறோம், அதுவும் கொடுத்துருக்கோம். காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சோட கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஒரு டெஸ்ட் பேட்சில் மட்டும்தான் வந்து எல்லா பெனிஃபிட்டுமே வந்து கொடுத்துருக்கோம். அதனால் வந்து அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ண யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து 70க்கு வந்து ஒரு 60 எபோவ் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். அதுக்கு தேவையான வந்து ஃபுல் சோர்ஸும் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம்.